தனி தமிழீழ கோரிக்கையே ஈழத்தமிழர்களுக்கு பூகோளவியல் அரசியலில் முக்கியத்துவம் வகிக்க காரணமானது என மொட்டுக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச கூறியுள்ளார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அந்த செவ்வியில் அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், மலையக மக்கள் தனிராட்சியம் கோரவில்லை, ஆதலால் அவர்களை எந்த அரசியல் கட்சியும் பெரிதாக பார்க்கவில்லை, ஏனென்றால் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை என்பதாலேயே. ஆனால் உலகத்துக்கு எந்த நாட்டுக்கு சென்றாலும் யாழ்ப்பாண தமிழர்கள் பற்றியே பேசுகின்றார்கள். மேலும் வடக்கு பிரச்சனையை அல்லது வடகிழக்கு பிரச்சனையை கேட்கின்றார்கள். ஆனால் ஆனால் தெற்கில் முஸ்லிம்கள் வாழ்கின்றார்கள், அவர்கள் தொடர்பில் பேசுவதில்லை. ஏனென்றால் பூகோளவியல் அரசியலுக்கு அவை அவசியமில்லை. நுவரெலியாவில் வீடு கட்டப்பட்டதா, பாடசாலை இருக்கின்றதா என்பது அவசியமில்லை. பூகோளவியல் அரசுக்கு தேவை வடக்கு கிழக்கின் நிலைமை. அது டயஸ்போராக்களை முன்கொண்டு உருவாக்கப்பட்ட கலாச்சாரத்தால் ஏற்பட்டதால் ஆகும். மதம் சார்ந்த அரசியலை எமக்கு உலகத்தில் ஒழிக்க முடியாது. ஆனால் ஆட்சியில் அவற்றை உள்ளடக்க கூடாது. உதாரணத்துக்கு துபாயை எடுத்துக்கொண்டால் இஸ்லாமிய நாடு, அதில் யாரும் வாழலாம். அதே மாதிரியான ஒரு சட்டவாக்கத்தை நாம் அமைக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.